அண்மை செய்தி, சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பொழிவு. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பொழிந்து வருகிறது. வடபழனி, சாலிகிராமம், கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சமீப நாட்களாக கோடை வெயில் வெளுத்து வாங்கிய நிலையில் தற்போது மிதமான மழை பெய்திருக்கிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். சென்னையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். லக்ஷ்மணன், வணக்கம். சென்னையில ஒரு சில பகுதியில மிதமான மழை பெய்திருக்கு. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். கடந்த 2 மாதங்களாகவே தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வெயிலின் தாக்கமானது சற்று அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் வெயிலின் தாக்கமானது பொதுமக்களை மிகவும் அவதிக்குள்ளாய நிலையில் குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சரி ஒவ்வொரு பகுதியிலும் சரி 100 முதல் 110 டிகிரி செல்சியஸ் வரை வெயிலின் வெப்பநிலையானது அதிகபட்சமாக பதிவாகி வருகிறது. குறிப்பாக தொடர்ந்து ஒரு நாட்களில் மட்டுமே 5 முதல் 10 இடங்களில் இந்த வெயிலின் தாக்கமானது தகமடித்து காணப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் சென்னையில் பார்த்தோம் என்றால் தினந்தோறுமே இந்த வெயிலின் தாக்கமானது, அதாவது இந்த கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாகவே வெயிலின் தாக்கமானது 102 முதல் 108 டிகிரி செல்சியஸ் வரை வெயிலின் வெப்பநிலையானது மிகவும் பதிவாகி வந்த நிலையில் பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வந்தனர். குறிப்பாக இந்த மாலை காலை நேரங்களில் மட்டுமே பொதுமக்கள் இந்த வெயிலின் தாக்கத்தினால் முகக்கவசம், இந்த கைகளில் துணிகளை கட்டி கொண்டு செல்வது என பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்தும் தற்போது வெளியே சுற்றுவதும் என முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஏற்கொண்டுதான் தற்போது சென்னை வாசிகள் முழுவதுமே தனது பயணங்களை தொடர்ந்து செய்தனர். அதன் எதிரொலியாக தற்போது சென்னையில் மட்டுமே ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த 3 மாதங்களாகவே சென்னை பகுதியில் மழை இல்லாத காரணத்தினால் இந்த வெயிலின் தாக்கத்தினாலும் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாய் வந்த நிலையில் தற்போது இந்த வடபழனி, சாலிகிராமம், கோயம்பேடு, கிண்டி, வளசரவாக்கம் போன்ற பகுதிகளில் மிதமான மழையானது தற்போது பெய்து வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த தமிழ்நாட்டில் இன்று மதியம் 1 மணி வரை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்பூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் ஒரு சில இடங்களில் லேசான இடியுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது இந்த மழையானது மிதமாக பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த 2 மாதங்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் இந்த வெப்ப அலையானது தொடர்ந்து சென்னை முழுவதுமே வீசி வந்தது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி வந்த நிலையில் தற்போது லேசான மழையானது பெய்துள்ளதால் சென்னை ஒரு சில பகுதிகளில் இந்த குளிர்ச்சியான சூழலானது தற்போது நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. யுவராணி.
லக்ஷ்மணன், விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.